தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா கேப்டனை பார்க்க முடிஞ்சுது, ஏன்னா அவங்க ஒய்ஃபும் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் இறந்து போன அப்புறம் நல்லா வர முடியல. நான் கனடால இருக்கு. ஸோ குழந்தைங்களோட எல்லாம் ஸ்கூலெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சு இப்போ வரைக்குள்ள மனசுல ஒரு ஒரு லைட் ஃபீலிங்காக இருந்தது. ரொம்ப ஹெவியாக இருந்தது. அவர் அவர் இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. பட் அது கடவுளோட இது, அவர் இதாயிட்டாரு. ஸோ ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்போ எல்லாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு captain வந்து கூட நடித்த ஹீரோவாக தான் தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களை அவ்வளோ டேக் கேர் பண்ணுவாங்க. அட் the same time எங்கள் பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கூட நல்ல அட்வைசஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இந்த பொண்ணு நல்லா பாருங்க, இன்னோசென்ட் பொண்ணு, நல்லா கல்யா ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ண எல்லாமே சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து நடிகர் சங்கம் ஷோவில் எனக்கு அடிபட்டு உட்காரும் போதெல்லாம் கூட ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணியிருந்தாங்க. So at the same time எப்பவும், ஏன்னா எங்கள் வீடெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப எப்பவுமே விசாரிச்சுட்டு இருப்பாங்க, எப்படி இருக்கு. இப்படிப்பட்டவங்களாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒன்னே ஒன்றும் குறையா ஃபீல் பண்றேன். அவரை உயிரோடு இருக்கும்போது ஏன் நான் வந்து ஒரு வாட்டி கூட நான் அவரை வந்து அவரை மீட் பண்ணலன்னு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு கவலை, அதுதான் தவிர எனக்கு தெரியல அது எப்படி, அது எனக்கு அது லைஃப் லாங் ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அது நினச்சி நினச்சி கஷ்டமாக தான் இருக்கும். பட் இங்கே வந்து அவரோட கோயில் பார்த்து அவரை கும்பிட்டுட்டு போனதுக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்சது நான் வந்து செஞ்சிருக்கேன். நான் நேற்று தான் சென்னை வந்திருக்கேன். ஸோ உடனே பார்த்தேன், அவங்க ஒய்ஃப் அவங்கள பார்த்துருக்கேன், பேசியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் எந்த உலகத்துல இருந்தாலும் அவரு ரொம்ப சந்தோஷமா இருந்து அவர் சோல் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா இவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கு பேர் வந்து அவர் பேர்ல சாப்பிடுறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ இது. ஸோ அன்னதாத்தா சுகி பவான் தான் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப அது நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடா இருக்கு. நம்ம captain Vijayakanth sir is always alive in our hearts, always. Thank you.
Okay ma'am.